இந்த நேரத்துல எந்த லூசு பையன் போன் அடிக்கான்?
பாத்து பாத்து நாத்து.
இவளை எந்த நேரத்தில் பெற்று தொலைச்சனோ தெரியல, பீதியிலே வாழ வேண்டியிருக்கு.
அப்படி வச்சு யாரோ நோய் நோயின்னு போன் அடிச்சிட்டே இருக்காங்க.
என்ன என் பொண்டாட்டி போன் எடுக்க மாட்டேங்க? தங்கச்சி கடிச்சு கேட்போம்.
இவ்வளவு நேரம் எனக்கு அடிச்சிட்டு இருந்துச்சு, இப்போ உங்களுக்கு அடிக்கிறாங்க.
அண்ணன் தான் அடிக்காங்க. ஹலோ அண்ணே.
என் பொண்டாட்டி அம்மா போன் எடுக்க மாட்டேங்க?
நாத்து பிஸியா இருக்கானே.
சரிம்மா, அவ பிஸியா இருக்கட்டும். வண்டி யார்கிட்ட கொடுத்துருக்கா?
ஏன்னு கேக்குறீங்க?
இல்ல, ராஜா மச்சான் ஃபோன் பண்ணாங்க. நம்ம வண்டியை யாருமா எடுத்துட்டு போறா? தெருக்குள்ள வண்டி ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கான் ராஜா மச்சான் சொன்னாங்க. ஏ லூஸ் தங்கச்சி, நான் என்ன கேட்கறேன், நீ என்ன லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்க?
வண்டி ஓடுறதே நாத்து தானே.
என்ன அவ வண்டி ஓட்டுதலா? அவளுக்கு வண்டி ஓடவே தெரியாதே.
நாத்து தான் எங்க எல்லாரையும் வண்டி ஓட தெரியும்னு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கா.
எங்க கூட்டிட்டு போறா? பரலோகத்துக்கு தான்.
சும்மா இருங்கண்ணே. என்ன அப்படி சாதாரணமா பேசிட்டீங்க? கண் பார்த்தா கை செய்யணும்னு நாத்து எவ்வளவு அழகா வண்டி ஓடுதா தெரியுமா?
நல்ல வண்டி ஓடுதலா? ஏன் பொண்டாட்டிலாவா? நல்லா தானே ஓடுவா?
ஆமாண்ணே, போற வழியில பஸ் ஸ்டாண்ட்ல சத்தியம் டேமேஜ் ஆயிடுச்சு.
பஸ் ஸ்டாண்டுக்காம டேமேஜ் ஆயிடுச்சு?
இல்லண்ணே, வண்டி தான் சத்தியம் டேமேஜ் ஆயிருக்கு. பஸ் ஸ்டாண்ட் போஸ்ட்ல சத்தியம் இடிச்சிட்டா பாத்துக்கோங்க.
என்ன சிரிக்க? அது ஏன் வண்டி?